ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சொன்ன கதை. யாரும் யாருக்காகவும் இல்லை. ஒரு பிராமணனும் ஒரு சந்நியாசியும் சந்தித்து வெகு நேரம் லவுகிக்க வைதீக விஷயங்களைப் பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். பேச்சின் இடையில் பிராமணன் சந்நியாசியை பார்த்து, சுவாமி, என் மனைவி, மக்கள், தாய் எல்லோரும் என் மீது அளவற்ற அன்பு வைத்திருக்கிறார்கள். அவர்கள் எனக்காகவே வாழ்கிறார்கள் என்றான். சந்நியாசியானவர், அப்பா, உண்மையைச் சொல்லுமிடத்து உனது அபிப்பிராயம் தப்பென்றே சொல்லுவேன். இவ்வுலகில் யாரும் யாருக்காகவும் வாழவில்லை. எல்லோரும் தங்களுக்காகவே வாழுகிறார்கள். தாங்கள் வாழ்வதற்கு ஒத்தாசையாக இருப்பவர்களிடம் அன்பு காட்டுவார்கள். அந்த அன்பும் சுயநலம் சார்ந்ததுதான். உனது தாய், மனைவி, மக்கள் இவர்கள் உனக்காக ஒருபோதும் தங்களுடைய உயிரை விடமாட்டார்கள். வேண்டுமானால் இதை நீ சோதிக்கலாம். வீட்டுக்குப் போனதும் உனக்கு பொறுக்க முடியாத வயிற்றுவலி இருப்பதாகச் சொல்லி ஓலமிடு. நான் வந்து வேடிக்கை காட்டுகிறேன் என்றார். பிராமணன் அப்படியே செய்தான். வைத்தியர்கள் பலர் வந்தனர். ஆயினும் அவனது நோய்க்கு குணம் ஏற்படவில்லை. நோயாளியின் தாயார் பெருமூச்சு விட்ட வண்ணமாகவே இருந்தாள். அவனுடைய மனைவி மக்கள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்தனர். அத்தருணத்தில் மேற்கூறிய சந்நியாசி உள் நுழைந்தார். நோயாளியை பார்த்துவிட்டு அவர், இந்த வியாதி வெகு கடுமையானது. இதற்குச் சிகிச்சை ஒன்றுமில்லை. ஆனால் யாராவது ஒருவர் இவனுக்காகத் தமது உயிரை விடுவதாகவிருந்தால் குணம் உண்டாகலாம் என்றார். இதைக் கேட்டதும் எல்லாரும் திடுக்கிட்டுப் போயினர். சந்நியாசி நோயாளியின் தாயை பார்த்து, அம்மா, உன் தள்ளாத வயதில் உங்களையெல்லாம் காப்பாற்றுகிற மகனை இழக்கும்படி நேருமானால் நீ இருப்பதும் இறப்பதும் ஒன்றுதான். உன் மகனுக்காக நீ உயிரை விடுவாயா என்று கேட்டார். கிழவி கண்ணுங் கண்ணீருமாய் நின்று தழுதழுத்த குரலில், சுவாமி, எனது மகனுக்காகத் தேவரீர் சொல்வதையெல்லாம் செய்யத் தயாராக இருக்கிறேன். என் மகன் உயிரைக் காட்டிலும் என் உயிர் மேலானதா? ஆயினும் என் மற்ற குஞ்சு குழந்தைகளின் கதி என்னவாகும் என்பதுதான் என்னை வருத்துகின்றது. இவைகள் எனக்கு குறுக்காகவிருந்து தடுக்கின்றன என்றாள். அடுத்து சந்நியாசி நோயாளியின் மனைவியை பார்த்து, பெண்ணே, உனது மாமியார் உன் புருஷனுக்காக உயிரை விடத் துணியவில்லை. நீயாவது துணிவாயா என்று கேட்டார். ஐயோ, நான் கொடிய பாவி. நான் தாலி அறுத்து போக வேண்டுமென்பது விதியானால் போகிறேன். என் உயிர் போனால் என் பெற்றோர்கள் தவிப்பார்கள். அவர்களை வயதான காலத்தில் விட்டுவிட்டு போக முடியாதே என்றாள். இவ்விதம் ஒவ்வொருவராக மறுத்துவிட்டனர். அப்பால் சந்நியாசி நோயாளியை பார்த்து, பார்த்தாயா, ஒருவராவது உனக்காகத் தமது உயிரை விடத் துணியவில்லை. உலகத்தில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்று நான் சொன்னதை இப்போதாவது தெரிந்து கொண்டாயா? தாங்கள் மற்றவர்களுக்காக இருப்பதாக பலர் சொல்லிக் கொள்வதும் தாங்கள் இருப்பதற்காகத்தான் என்றார். அதையெல்லாம் கண்ட பிராமணன் கிருகஸ்தாசிரமத்தை விட்டுவிட்டுச் சந்நியாசியைத் தொடர்ந்து போனான்.